பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளின் விலைகளை குறைக்க ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை இருபத்தி ஐந்து ரூபாவினால் குறைவடைய வேண்டுமென வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவினால் குறைத்தது போதுமானதல்ல. பத்து ரூபா விலை குறைப்பு மூலம் வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது. பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளின் விலைகளை குறைக்க வேண்டுமானால் கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை இருபத்தி ஐந்து ரூபாவினால் குறைவடைய வேண்டுமென கூறியுள்ளார். பிரீமா மற்றும் செரண்டிப் ஆகிய மா ஆலை நிறுவனங்கள் ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவினால் குறைத்துள்ளன. வாழ்க்கை செலவுகளை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த விலை குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரீமா மற்றும் செரண்டிப் ஆகிய மா ஆலை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.